ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா எல்லாருமே ஒரு ட்ராக்ல வந்து போயிட்டுருக்காங்க, ஆனால் இந்த பக்கம் ஒரு ட்ராக் வந்து போயிட்டுருக்கே, என்ன இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஆட்சேபனையும் ஒரு அதிர்ச்சியும் வந்து காத்துட்ருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம அரவிந்த் வந்து எப்படியாச்சும் வந்து உள்ள ராஜேஸ்வரியோட குடும்பத்தில் வந்து தூந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே வந்து போயிட்டாங்கன்னா, அங்கே வந்து என்னென்ன சர்ச்சைகள் என்னென்ன வந்து எதிர்ப்புகள்லாம் வந்து நடத்துகிறாங்க விஜய்க்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டார். அதுவும் வந்து நல்லா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த பிளானும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பண்ணிட்டார். எப்படியோ வந்து உள்ளே வந்து வந்துட்டார் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து உள்ளே வந்துட்டாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டீஸ்வரனுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. என்னது கோட்டீஸ்வரனுடைய பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆகிடுச்சு. அவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற one of the best business மேனுடைய பையன். அவர் வந்து தன்னுடைய சொந்த காலில் வந்து நின்று நான் வந்து சம்பாரித்து இந்த என்னுடைய சம்பளத்தில் தான் வந்து நான் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வைராகியத்தோடு வந்து அவர் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்தார். அவர் ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும், அவருக்கு இருக்கிற சொத்துக்கு பத்துக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து பெரிய அதிபதி ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்த கிளைண்ட் எல்லாருமே வந்து சொல்லி சொன்னாங்க ராஜேஸ்வரி கிட்ட. அதை கேட்டதும் இந்த ரஞ்சிதா இருக்காங்களே, அப்பா வாயை பொளந்துக்கிட்டு, கோட்டீஸ்வரனுடைய பையனா, இது தெரியாமல் வந்து நம்ம வந்து இந்த விஜய் விஜயின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மாமா பின்னாடி வந்து சுற்றிட்டு இருந்தோமே, இது தெரிஞ்சிருந்தால் வந்து முதல்லயே வந்து நாம் வந்து வலையை வந்து வேறு இடத்துல வந்து போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ரஞ்சிதா, நீங்கள் வந்து யோசிக்கிறது வந்து கரெக்டு தான். எப்படியோ வந்து உங்கள் பார்வை வந்து இப்பயாச்சும் வந்து அரவிந்த் மேலே வந்து படுது, இதுக்கப்புறமாச்சும் வந்து நீங்கள் வந்து விஜயை வந்து எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை வந்து வருது. அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் மல்லின்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் தானே, என்னது மல்லின்னா எனக்கு வந்து பிடிக்குமா, என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம், அதுக்காக தானே வந்து நீங்கள் வந்து கல்யாணத்தை வந்து நிறுத்துனீங்க, நான் வந்து மல்லிக்காக வந்து கல்யாணத்தை நிறுத்தினேன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா, நான் வந்து உங்களுக்காக வந்து கல்யாணத்தை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. என்னது உங்களுக்காகவா, எனக்காகவா, எதுக்காக எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போதே வந்து நம்ம அரவிந்த் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா கையை வந்து பிடிச்சி, ஏங்க இப்படி வந்து என்னை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, நான் வந்து எப்பயுமே வந்து உங்களுக்காக தான் வந்து காத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்தும் வந்து அவருக்குள்ளே இருக்கிற லவ் அப்படியே அஃபெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கி ஒரு மிக்சியாக வந்து அதில் வந்து கிரைண்ட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்னியாக வந்து வெளியே வந்து கொண்டு வந்துட்டார். ஓகே அரவிந்த், உங்களுக்குள்ளே இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து வெளியே வந்து கொண்டு வந்துட்டீங்க, ரொம்பவே அந்த சந்தோஷம். இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து பொறுத்திருக்கிறது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம். நீங்கள் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு கல்யாணம் நடக்கணும், அதை வந்து நாங்கள் எல்லோரும் எங்களுக்கு கண் கூட வந்து நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய ஆசை. நீங்கள் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை வருது.
ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பணம் பேய் வந்து பிடிச்சிருக்கு. அது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும். நீங்கள் வந்து கோட்டீஸ்வரன் பையன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுமே வந்து அவங்க வந்து வாயை வந்து பொளந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்கிறதா போகிறது கிடையாது. அவங்க கண்டிப்பாக வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து அரவிந்த் வந்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து கோர்ட்டுக்கு வந்து போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கர டென்ஷனோடு வந்து அப்படியே வந்து கிடைக்கிற பொருளெல்லாம் வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க. என்னாச்சு ராஜமா, என்னாச்சு, எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து ரஞ்சிதா வந்து கேட்டாலுமே வந்து அவங்களுடைய மனசு வந்து ஆறுதல் வந்து அடையலை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மெயின் எதிரி வந்து வெளியே வந்து இன்னும் வந்து சுற்றிடுவானோ, வெளியே வந்துடுவானோ ஜெயிலை விட்டு அப்படின்ற ஒரு ஆதங்கம், ஒரு தவிப்பு எல்லாமே வந்து இருக்குது அவங்களுக்குள்ள. அதை அந்த வெறுப்பை வந்து யார் மேலே வந்து காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அப்படியே வந்து அந்த பொருட்கள் மேலே வந்து காட்டுறாங்க. அதுதான் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். பொருட்கள் வந்து என்ன வாயிருக்கா, அதுக்கு என்ன ஒன்றும் கிடையாது, எதுவுமே வந்து கிடையாது. நீ என்னை தூக்கி போட்ட மிதி என்னன்னாலும் வந்து பண்ணு, என்ன பண்ணாலும் வந்து கேட்குறதுக்கு வந்து ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு பொருளெல்லாம் தூக்கி போட்டு வந்து உடைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.